ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி serial today episode தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன நடக்குதுன்னா, கோபி கோபி இவங்கெல்லாம் கோவத்தில் இருக்காங்க இனியா ஆகாஷ் மேலே. அப்போ அந்த பாக்யா வந்து செல்வி இப்படி பேசிட்டு போனதுனால செல்வி பையனை பார்த்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு கொடுக்க போகிறாங்க. காசு கொடுத்துட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ பாக்கியோட மாமியார் எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்காங்க. கோபி நிற்காங்க. ஒன்று அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, ஜெனிக்கு அமிர்தாவுக்கு ஒரு சின்ன வாக்குவாதம் ஆகிட்டு அதனால் கோபியோட அம்மா சமாதானப்படுத்த நின்னாங்க. அப்போ வந்து பாக்யா வந்தோடனே இவங்க எங்கே போயிட்டு வரேன் அப்படின்னாங்க. உடனே நான் செல்வியோட பையன் செல்விக்கு போய் காசு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். நீ திருந்தவே மாட்டேன்னு அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் பேசிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் ஜெனி அமிர்தாவும் போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாக்யாவும் எல்லையில் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க. அப்போ செழியன் வந்து கிஷன் பார்க்கும்போது வந்தோடனே எல்லையில் நிப்பாட்டி பேசுகிறாங்க. டேய் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல, எதுக்குடா அடிச்ச அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே செழியன் வந்து நான் அப்படி தான், இது தப்பு, எனக்கு இது கோவம் தான், நான் இதை தான் பண்ணுவேன், நீ இதெல்லாம் கேட்காத அப்படிங்கிற மாதிரி எழில்கிட்ட சண்டைக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தா கோபி வந்துடுறாங்க. எழிலுக்கும் செழியனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆயிடுது. அடிக்கவா அடிக்கவா அப்படின்னு ரெண்டு பேரும் கை வாங்கிட்டு நிற்காங்க. உடனே பாக்யம் கோபி ரெண்டு பேரையும் தடுத்து ரூமுக்கு அனுப்பி விட்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஆயிடுது. உடனே எல்லோரும் ஹாலில் உட்காந்து டீ குடிக்க உட்காந்துருக்காங்க. இனியா, அமிர்தா, ஜெனி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ பாக்கியோட மாமியார் வராங்க. வந்து இன்றைக்கி எல்லோரும் எங்கெங்கே போகிறீங்க, எல்லாருக்கும் வேலை இருக்கான்னு கேட்காங்க. எல்லாருக்குமே வேலை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, வீட்டில் யாரும் இருக்க மாட்டிங்களா, இன்றைக்கி எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் தான் இருக்கணும், இன்றைக்கி நம்ம சொந்தக்காரங்களாம் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து கிண்டல் பண்ணுறாரு, சொந்தக்காரங்களா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் உண்மையாக எதுக்கு வர சொல்கிறாங்கன்னு பார்க்க இனியாவை பொண்ணு கேட்க வர சொல்கிறாங்கங்க. இதுக்கப்புறம் பெரிய ஃபைட்டு காத்துட்ருக்கு. நம்ம காத்திருந்து பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.